அது தம்பி அவனுக்கு அண்ணன். சரி நேரா உட்காரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்லு. ஏ பேசவே மாட்டானா? நீ தான் பேசிட்டு இருப்ப. நேரா உட்காரு. One two three. Madam Hasini madam கொஞ்சம் ஏஞ்சி உட்காருங்க மேடம். ரெடியா? ஓகேவா? கால் இந்த மாதிரி நீட்டு. பவ்யஸ்ரீ அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு என்ன பண்றேன்னு தெரியாது. அவங்க பண்றாங்கன்னு நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோ, எல்கேஜி கேஜிலாம் அடிதான் கிடைக்கும். புரியுதா? அந்த பாப்பாலாம் சின்ன பிள்ளைனால அவளுக்கு எதுவுமே தெரியாது. ஹாய் பிரீத்தி கார்த்திகேயன், ஹாய், எப்படி இருக்கீங்க? சரி நான் சொல்றத சொல்லாமா? உக்காந்துட்டே சொல்லலாம் ரைம்ஸு. ஓகேவா? திருக்குறள் ஆரம்பிக்காத, தயவு செஞ்சு, பயமா இருக்கு. ஆமா பயமா இருக்கு. சொல்ல ஆரம்பி திருக்குறள். வீடியோ எல்லாம் சூப்பரா இருக்கு, thank you. சொல்லவே சொல்லுங்கடா திருக்குறளை. உங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். Thank you so much Preethi Karthikeyan, thank you. நீ திருக்குறளுக்கு மேல சொல்ல மாட்டேன், திருக்குறள் ஃபாஸ்டா சொல்லு. இப்ப சொல்லுவா, வந்து உட்காரு. ஏந்திரி, ஏன் எழுந்திரி. அம்மா முடியல, கை வலிக்குது. தாங்க சவுண்டா இப்ப சொல்ல சொல்ல சொல்லுங்க பாப்பா, சொல்ல சொல்ல சொல்லு திருக்குறள் சொல்லு. முதற்றே உலகு. எல்லாரும் சொல்ல சொன்னேன். இருள் சேர் இருவனையும். ஏ சொல்லுங்கடா. பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே.
ச- ஏய், அன்றே மறப்பது நன்று. எப்பொருள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ. சரி பேசுங்க, போதும். அக்கா சொல்லி முடிச்சிட்டியா? கிளாப் பண்ணிடுங்க மோகிதா குட்டிக்கு. இப்ப நீ வந்து உட்காருவே, உனக்கு இப்ப சாக்கில் போட்டுமா? பவ்யஸ்ரீ ஸ்டாண்ட் அப், நல்லா உட்காரு பவ்யஸ்ரீ. டேய் டேய் பூரா உட்காருடா ப்ளீஸ்டா. வா மோகிதா, வா மோகிதா, இங்க வந்து உட்கார் மோகிதா. உனக்கு சொல்லு தாங்க, சவுண்டா சொல்லு. உட்கார் உட்கார்.
Good morning, Mummy. Good morning.
இந்த குட் மார்னிங் மம்மி தம்பி ரைஸ் தவிர வேற எதுவுமே தெரியாதா? இனிமே யாரும் குட் மார்னிங் மம்மி இங்க வந்து சொல்லக்கூடாது. அதை தவிர வேற நாங்க என்னென்ன ரைம் சொல்லி கொடுத்துருக்கோமோ அதை தான் நீங்க சொல்லணும். சொல்லு.
Thirukkural.
திருக்குறளா? ஜானி ஜானி சொல்லு பார்க்கலாம்.
Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Telling lies, no, Papa. Papa, no. Ha, ha, ha.
Okay, நீ ஜானி ஜானி சொல்லணும்னா எது சொல்லணும்? போய் உட்காத்தாங்க போ. ஏ போற ரீச் அப் கை வா. Reach in front. ஐயோ சூப்பர்ரா, கிளாப் பண்றா உனக்கு. வா கௌரி துர்கா, சண்டே மண்டே சொல்லு கௌரி துர்கா.
Sunday,
ah.
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday. Johnny, Johnny.
சரி சொல்லு.
Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Telling no, Papa. Papa, Papa, Ah, ah, ah.
Super, okay. மீண்டும் நாளை பார்த்துக்கலாம். அனைவருக்கும் வணக்கம், பாய்.
Bye.